ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் தெய்வத்தை வணங்குவோம்.
omsakthi. ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. படித்தவன் படிக்காதவன் என அனைவருக்கும் படியளக்கும் தன்மை இங்கே உண்டு. மருவத்தூர் உங்களுக்கு மருந்தாக அமையும். எப்படி இருந்த மருவத்தூர் எப்படி மாறியிருக்கிறது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று புதுக்கோட்டை மாவட்டம் திருவுடையாப்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கர்நாடகா மாநிலம் ஜெயநகர் கோலார் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். இந்த சித்ரா Pournami தொண்டை வந்து நாங்கள் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் நிறையா பயனடைஞ்சிருக்கேன். அம்மாவோட அருளும் அற்புதங்களும் நிறையா இருக்கிறனால தான் இந்த சித்ரா Pournami Velvi தொண்டில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி நாங்கள் வந்து அம்மாவுக்கு வந்து தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அம்மா எங்களுக்கு நிறைய அற்புதங்களை காட்டியிருக்காங்க, அற்புதங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் செய்வாங்க.
அம்மாவோட ஆசியும் அருளும் எல்லாருக்கும் கிடைக்கணும் சக்தி. இந்த Velvi தொண்டு வந்து Pournami சித்ரா Pournami Velvi தொண்டில் அனைவருக்கும் வாய்ப்பு கிடைச்சா அனைவரும் கண்டிப்பாக கலந்துக்குங்க. வேள்வியிலையும் கலந்துக்குங்க. தொண்டுகள் நிறையா அம்மா சொன்ன மாதிரி தொண்டுகள் நிறையா செய்யுங்க. அம்மாவோட ஆசியும் அருளும் என்றைக்கும் எல்லாருக்கும் அற்புதமாக கிடைக்கும், கிடைக்கணும். என்னோடய வாழ்க்கையில் நிறையா நடந்திருக்கு சக்தி. ஒன்றா ரெண்டாக சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது. அதனால் எல்லாருக்கும் அந்த பயன் பெறணும். எல்லோரும் இந்த Velvi இதில் வந்து கலந்துக்குங்க. சித்ரா Pournami யில் வந்து கலந்துக்குங்க. முடிஞ்ச அளவு அம்மா சொன்னபடி நிறையா தொண்டுகள் செய்யுங்க. omsakthi Parasakthi. குருவடி சரணம், திருவடி சரணம்.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.